கண் வலி குறைய சில எளிய வழிமுறைகளை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிலருக்கு கண் வலி வந்தால் அது அவர்களை மிகவும் கஷ்டப்படுத்தும். சில எளிய வழிமுறைகளை பின்பற்றி கண் வலியை எப்படி குறைக்கலாம் என்பதை நாம் பார்க்கலாம். கண் வலி, கண் அரிப்பு, கண் சிவப்பு உள்ளவர்கள் வில்வம் மரத்தின் இளம் தளிரை வதக்கி இளஞ்சூட்டில் கண்ணில் ஒத்தடம் கொடுத்து வந்தால் கண்வலி, கண் அரிப்பு, கண் சிவப்பு குறையும். கருவேலம் கொழுந்து இலையுடன் ஜீரகத்தை சேர்த்து அரைத்து வலியுள்ள கண்ணை மூட செய்து அதன் மேல் வைத்து பின்பு ஒரு வெற்றிலையை அதன் மேல் வைத்து சுத்தமான துணியால் கட்டிவிட வேண்டும். இரவில் கட்டி காலையில் அவிழ்த்து விட வேண்டும். இவ்வாறு 3 நாட்கள் செய்து வந்தால் கண்வலி குறையும். அருகம்புல் சமூலம், மிளகு, ஜீரகம் ஆகியவற்றை ஒன்றாக சேர்த்து இடித்து 1 லிட்டர் நல்லெண்ணெயில் போட்டு 15 நாட்கள் வெயிலில் வைத்து தலையில் தேய்த்து வந்தால் கண் நோய்கள் குறையும். கண்ணில் உள்ள கட்டிகள் குறைய பன்னீரில் மரமஞ்சள், மஞ்சள் மற்றும் படிகாரம் ஆகியவற்றை கலந்து இரவு ஊற வைத்து காலையில் வடிகட்டி அந்த நீரை கொண்டு முகம், கண்கள் ஆகியவற்றை கழுவி வந்தால் கண்ணில் ஏற்படும் கட்டிகள் குறைந்து கண் சிவப்பு, கண் வலி ஆகியவை குறையும். புளியம்பூவை அரைத்து கண்ணை சுற்றி பற்று போட்டால் கண் வலி, கண்ணில் ஏற்படும் சிவப்பு குறையும். கண்ணில் ஏற்படும் கட்டிகள் குறைய சோற்று கற்றாழையை எடுத்து அதன் தோலை சீவி அதில் உள்ளால் இருக்கும் ஜெல்லை எடுத்து கண்ணின் மேல் வைத்து கட்டினால் கண்ணில் உள்ள கட்டி குறையும். கண்ணெரிச்சல் குறைய மிளகு, கசகசா, நெல்லி வற்றல் ஆகியவற்றை பசும்பாலில் ஊற வைத்து நன்றாக அரைத்து குளிக்க போகும் முன் தலையில் தேய்த்து இளஞ்சூடான வெந்நீரில் தலை கழுவினால் கண்ணெரிச்சல் குறையும். செண்பகப்பூ, அதிமதுரம், ஏலக்காய், குங்குமப்பூ ஆகியவற்றை அரைத்து கண் இமைகளின் பற்று போட்டு குளிர்ந்த நீரில் கழுவ கண் சிவப்பு குறையும். எள் செடியின் பூவை நன்கு சுத்தம் செய்து தொடர்ந்து சாப்பிட்டு வர கண் நோய்கள் குறையும். மஞ்சளை நீரில் கலக்கி ஒரு சுத்தமான துணியை நனைத்து காய வைத்து கண்களை துடைத்து வந்தால் கண் நோய்கள் வராது. திருநீற்று பச்சிலையை எடுத்து அதை சாறு பிழிந்து அந்த சாற்றில் சங்கை நன்றாக தேய்த்து பூசினால் கண் கட்டி குறையும். சிறுகீரை வேர், பொன்னாங்கண்ணி வேர், புளியம்பூ, திப்பிலி ஆகியவற்றை எலுமிச்சம்பழச்சாற்றில் மை போல் அரைத்து மாத்திரை போல் உருட்டி காய வைத்து எலுமிச்சம்பழச்சாற்றில் உரைத்து கண்கட்டியின் மீது போட்டால் கண் கட்டி குறையும்.